சொல்லு.
கிருத்திகாவை மட்டும் வீட்டில் விட்டுட்டு லித்துக்கா எதை கேட்டாலும் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் எதுவும் வாங்க தர மாட்டேன்னு சொல்லிட்டு கை கை கண்ணுக்கிட்ட வச்சேன்னா கிள்ளி பிச்சு கீழே போட்டு அப்படியே போடுவேன்னு சொன்னல. அதெல்லாம் வேணாம் வேணாம், ரொம்ப சந்தோஷம், வேணாம், எதுவுமே வேணாம், எனக்கு எதுவுமே பிடிக்காது.
லித்திகா சொன்ன பேச்சை கேட்டுச்சா? வீட்லயே இருக்கா? இப்போ லித்திகாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகலாம். உன்னை வீட்டில் இருன்னு சொன்ன பேச்சை கேட்டமா? நீ கேட்கல, அழுதியா?
ஆமா
அழுதுட்டு இங்கே வந்து
சரி, வேணாம் வேணாம், நீ போ, ரொம்ப சந்தோஷம்.
நீ இங்கே வந்து ரோட்டில் கல் மேலே கையை வச்சின்னா கை கல்லில் பட்டு அடிபட்டுச்சுன்னா யார் செலவு பண்ணுவா? ஆ, இங்கே பாருடா டேய், கையை அடிபட்டா யாரா செலவு பண்ணுவா? யார் செலவு பண்ணுவா?
அம்மா.
அம்மா செலவு பண்ணுமா? அம்மாவுக்கு வண்டியே ஓட்ட தெரியாது, அம்மா எப்படி செலவு பண்ணும்?
சரி நீ போ, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ எல்லாத்தையும் பண்ண ரொம்ப சந்தோஷம்.
உ- உனக்கு என்ன சந்தோஷம் அதை சொல்லு.
நீ போ, அப்புறம் பேசு.
சரி வா, இறங்கி அம்மாட்ட போய் சொல்லிட்டு வரலாம் வா.
வேணாம் வேணாம் சொன்னா கேளு, வரல.
அப்புறம் எதுக்கு என் கூட வந்த? இப்போ சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறீல.
வேணாம், நான் வரல,
நான் அடிப்பல்ல, சொன்ன பேச்சை கேட்கணும்ல.
நான் வரல. அம்மாவும் பிடிக்காது, அப்பாவும் பிடிக்காது.
வேற யாரை பிடிக்கும்? லித்திகாவையா?
இல்லை, தாத்தாவையும் ஆயாவையும்.
ஆ ஆ அப்போ வீட்லயே இருக்க வேண்டியதானே, தாத்தா கூட ஆயா கூட எதுக்கு வந்த? ஆ,
நீங்க அடிக்க மாட்டேங்கன்னு வந்தா அப்ப நீங்க அடிச்சாங்க, அதனால நான் வரவே மாட்டேன் யார் கூடயும்.
நான் எங்கடா அடித்தேன்?
நீ வச்சு என் ரோட்டுக்கு
ரோட்டில் கேட்டை தொடக்கூடாதுன்னு சொன்னனா கேட்டை தொட்ட.
ஆ
இங்கே ரோட்டில் கல்லை தொடக்கூடாதுங்கன்னா அங்கேயும் போய் தொடுற. வண்டி போயிட்டு இருக்கும்போது இப்படி தொட்டீங்கன்னா கையை இடிச்சு உடச்சிடாது. ஏன் இந்த சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிற? ஆ, படிடானா கேட்க மாட்டேங்கிற, சீக்கிரம் தூங்குடானா கேட்க மாட்டேங்கிற, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஏந்திரிடானாலும் கேட்க மாட்டேங்கிற, சாப்பிட சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. ரொம்ப சந்தோஷம்டா எனக்கு, எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறடா. சரி இப்போ வா, அங்கே அம்மாட்ட போயிட்டு வரலாம். வேற என்ன பண்ண போற?
நான் இங்கே உட்காந்து
இங்கேயே உட்காந்துருந்து யாருன்னா பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவ?
நான் பைக்.
பைக்கை பிடிச்சிக்குவ, உன்னை யாராவது பிடிச்சிக்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுவ?
ஒளிஞ்சுப்பேன்.
எங்கே போய் ஒளிவ? அங்கே எப்படி ஒளிவ? சரி வா போயிட்டு வரலாம்.
வேணாம் வேணாம்.
ஆ என்ன வேணாம் உனக்கு? என்ன வாங்கி தரேன் நீ வேணாங்கிற? இறங்கி வா போகலாம்.
லித்திகாவுக்கு மட்டும் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், சாக்லேட் வாங்கி தரேன்னு சொன்னாங்க.
இப்போ லித்திகாவுக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டேனா? லித்திகா சொன்ன பேச்சு கேட்டுச்சு, அதனால சொன்னேன்.
வேணாம், ரொம்ப சந்தோஷம். வேணாம்.
என்னது?
நீ எல்லாத்தையும் சொன்னல, அதுல ரொம்ப சந்தோஷம். நானும் எல்லாத்தையும் சொன்னல, அது ரொம்ப சந்தோஷம்.